ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதான்.
மாமா, மணி ஒன்று ஆகுது. முதல்ல சாப்பிடுங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
இல்லை பார்வதி, மலரை பொண்ணு பார்க்க வந்தவர் நல்லபடியாக பேசிட்டு போன உடனே என் மனசெல்லாம் நிறைஞ்சு போச்சுமா. இப்போ எனக்கு பசி இல்லை, அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். இந்தாம்மா, இது உங்கள் அப்பா கொடுத்த அஞ்சு லட்சம் ரூபா. இது நீயே வச்சுக்க.
ஏன் மாமா?
இந்த பணத்தை நீ எதுக்கு என்கிட்ட கொடுத்த?
மலரோட கல்யாணத்துக்கு உதவியா இருக்கட்டுமேனு.
அதான் மலரை பொண்ணு பார்க்க வந்தவர் எந்த ஆடம்பர செலவும் செய்ய வேணாம், சிம்பிளாக கல்யாணத்தை முடிச்சுக்குவோம். அதே மாதிரி நீங்கள் பெருசாக சீர்வரிசை எதுவும் செய்ய வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டார்ல. இந்த காலத்தில் இப்படிப்பட்ட மனுஷனை பார்க்கறதே கஷ்டம். மலருக்கு யோகம் இருந்திருக்கு.
ஆமா மாமா.
அதனால இந்த பணத்தை வச்சு உங்கள் அப்பா சொன்ன மாதிரி சின்னதாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பி. அதானே உன்னோட ஆசை லட்சியம் எல்லாம். அதையும் தள்ளி போடணும்.
ஆம், இல்ல மாமா, மலர் கல்யாணம் முதல்ல முடியட்டுமே, அப்புறமா பணத்தை வாங்கிக்கிறேன்.
அப்படியே மலர் கல்யாணத்துக்கு பணம் தேவைப்பட்டா அதை ஏற்பாடு பண்ணிக்கலாம். நீ இந்த பணத்தில் ரெஸ்டாரண்ட் ஆரம்பி, உன் கைப்பக்குவத்துக்கு ரெஸ்டாரண்ட் ஓஹோன்னு ஓடும். இன்னைக்கு சின்னதாக ஆரம்பிக்கிற இந்த ஹோட்டல் நாளைக்கு இந்த சிட்டியிலே பெயர் சொல்கிற அளவுக்கு வளர்ந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா உன் கை மனம் அப்படி.
ஏமா தயங்குற? அதான் மாமா குடுக்கறாருல, அதை வாங்கிக்க. நடேசன் வந்த உடனே அவன்கிட்ட சொல்லி ஹோட்டல் திறக்கறதுக்கு உண்டான வேலைய ஆரம்பிச்சிடலாம். நல்ல விஷயத்த தள்ளி போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தயங்காம பணத்தை வாங்கிக்கோ.
அ, மாமா, இப்போதைக்கு இந்த பணம் என்கிட்ட இருக்கட்டும். எப்போ தேவைப்பட்டாலும் நீங்க என்கிட்ட கேளுங்க, நான் தரேன்.
அதெல்லாம் கிடையாது. நாளைக்கே நடேசங்கிட்ட சொல்லி ஒரு கடையை பார்த்து அட்வான்ஸ் கொடுக்க சொல்லு. இந்த மாதம் நல்ல மாதம், உடனே நம்ம ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிடலாம். இந்தா.
சரிங்க மாமா.
அண்ணே, தனக்காக அப்பா கொடுத்த பணத்தை இன்னொரு பொண்ணோட கல்யாணத்துக்கு தூக்கி கொடுக்கிற மனசு எத்தனை பேருக்குன்னே வரும்? பார்வதியோட மனசுக்கு அவ எப்பவுமே நல்லா இருக்கணும்.
பார்வதி என்றைக்குமே நம்ம குடும்பத்தில் உள்ள யாரையும் பிரித்து பார்த்ததே இல்லை. அது அவளுக்கு தெரியவும் தெரியாது மங்க.